வேலூர் பேர்ணாம்பட்டு அழிஞ்சிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த வில்வித்தை வீரர் சாருகேஷ், வயது பத்தொன்பது. பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் சாருகேஷ் சிறுவயதில் இருந்தே வில்வித்தை பயிற்சி பெற்று வருகிறார். ஏராளமான மெடல் மற்றும் டிராபி வென்றுள்ளார். இந்நிலையில் கேரளாவில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முப்பத்தொன்றாம் தேதி வரை சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு இடையேயான தேசிய அளவிலான வில்வித்தை போட்டி நடைபெற்றது. இதில் அண்டர் நைன்டீன் ஆண்கள் பிரிவில் சாருகேஷ் பங்கேற்றார். நாற்பது மீட்டர், முப்பது மீட்டர் மற்றும் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பிரிவுகளில் முதல் இடம் பிடித்து மூன்று தங்கப்பதக்கங்களை வென்று சாருகேஷ் சாதனை படைத்துள்ளார். வெற்றி பெற்று சொந்த ஊர் திரும்பிய தங்க மகனுக்கு மேளதாளம் இசைக்க பட்டாசு வெடித்து கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர்.
எனக்கு வில்வித்தையின் மீதான ஆர்வத்தினால ஐந்தாம் வகுப்பு படிக்கும் போது இந்துஸ்தான் ஆர்ச்சரி அகாடமியில் நான் போய் ஜாயின் பண்ணேன். மாஸ்டர் ரமேஷ் கண்ணாவுடைய ஆர்வத்தினால எனக்கு சொ நல்லா சொல்லிக் கொடுத்தாரு. நான் வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்றில் வில்வித்தை, தமிழ்நாடு வில்வித்தை மாநில அளவிலான வில்வித்தை போட்டியில் தங்கம் வென்றேன். மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிஎஸ்சி நேஷ்னல் கேம்ஸ் அதோடைய மாநில அளவிலான வில்வித்தை போட்டியில் தங்கம் வென்று தேசிய அளவுக்கு இரண்டு தடவை பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஒரு த நான் இந்த தடவை வந்து கேரளாவில் வில்வித்தை போட்டி நடந்துச்சு. அதில் வந்து அண்டர் நைன்டீன் அண்டர் நைன்டீன் கேட்டகரியில் Indian round and forty metre ஷூட்டிங்கில் gold medal, thirty metre ஷூட்டிங்கில் gold medal, overall individual சாம்பியன்ஷிப்பில் மூணு கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். இதுக்கு ஆதரவாக இருந்த என்னுடைய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் கரஸ்பாண்டன்ட் அண்ட் பிரின்சிபலுக்கும் என்னுடைய நன்றி.